சிலரை பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில், பஸ்ஸில், ட்ரெயினில் எங்கே இருந்தாலும் எல்லா தகவலையும், குடும்பத்தை பற்றின எல்லா தகவலையும் ஃபோனில் பேசிகிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் இருக்கிற அவங்களுடைய குடும்ப வரலாறையே வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி சில பூமருங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே ஒருத்தர் வந்து பஸ்ஸில் அவருக்கு ஒரு ஃபோன் வந்து வந்தோடனே ரொம்ப உற்சாகமாயிட்டார். ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் கேட்குறது இளையவனை, அவன் ரவிக்குமார், அவன் வந்து அமெரிக்காவில் இருக்கான், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கான். ஆமாம், நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன்ல, நான் ஊரில் தான் இருக்கேன். மூத்தவன் விஜயகுமார், அவன் தூத்துக்குடியில் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அவன் பேரில் தான் ஒரு மரக்கடை வச்சுட்டு இருக்கான், நல்லா போயிட்டு இருக்குது. நடுவில் அவன் அதுக்கு அடுத்தவன் ஜெயக்குமார், அவன் மெட்ராஸில் இருக்கான். மெட்ராஸில் வடபழனியில் ஒரு பெரிய கடை, ஃபேன்சி கடை. ஃபேன்சி கடைன்னா சின்னது இல்லை, ரொம்ப பெருசு. பிங்க் ஃபேன்சி அப்படின்னு வச்சுருக்கான். அவனுக்கு நல்ல வியாபாரம் ஆகுது. என்ன ஒரே ஒரு பிரச்சனை, மூத்தவனும் நடுவிலவனும் விஜயகுமாரும் ஜெயக்குமாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட மாட்டாங்க. நான் அப்பப்போ போய் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வருவேன். ஒரு வாட்டி அமெரிக்கா கூட போயிட்டு வந்தேன் பார்த்துடுங்க அப்படின்னு சொன்னார். இது வந்து அவருடைய மொத்த குடும்ப சரித்திரம் வந்து வெளியே வந்துட்டு. இதை பக்கத்தில் இருக்கிற ஆள் கேட்டுட்டு இருக்க ஒருத்தர் நல்லவரா இல்லைன்னா என்ன பண்ணுவார்? யாரு அவர் வந்து வடபழனிக்கு போவார், அங்கே அவர் தம்பி கடையை பார்ப்பார். இன்னைக்கு வந்து இவர் எல்லாருக்குமே தகவல் சொல்கிற மாதிரி நெட்லேயே வந்து எல்லாருடைய தகவலும் கிடைக்குது. அழகாக மறக்கிற நம்பரை எடுப்பார், எடுத்துட்டு பேசுவார். சார் ஜெயக்குமார் சார், சார் ஒரு அவசரம் சார், இதுதான் நான் ஜெயக்குமார் நமக்கு ரொம்ப பழக்கம், வடபழனியில் இருக்காரு, என்ன திடீர்னு உடம்பு சரியில்லாம ஆகி போச்சு, அவர் வீட்டில் யாரையுமே வந்து ரீச் பண்ண முடியல, ஆஸ்பத்திரிக்கு நான் தான் கூப்பிட்டு வந்தேன், ஆஸ்பத்திரியில் இருக்காரு, அவர் 25,000 கட்டினா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடலாம் சார், உங்கள் தம்பிக்கு பேசலான்னு பார்த்தாலும் டைம் இல்லை, சரி நீங்கள் உங்களுக்கும் அவருக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்னு தெரியும், இருந்தாலும் என்னென்னு கேட்டு பாருங்க அப்படின்னாரு. நான் ஒரு ஃபோனை போட்டேன், அப்படி ஒரு 25,000 ரூபா போட்டு விட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லி அவருடைய கூகுள் பே நம்பரை சொல்லுவார், வாங்கிட்டு போயிடுவார். இதுதாங்க எல்லா தகவலையும் எல்லார்ட்டையும் சொல்லணும் அவசியம் கிடையாது. ஆனால் பூமருங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா தகவலையும் எல்லார்ட்டையும் வேண்டியவங்க வேண்டாதவங்க எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க. கடைசியில் வந்து இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டோம். இன்னொன்று இருக்குங்க, தகவல் சரியாக இருக்கும், ஆனால் அது சொல்ல வேண்டிய இடம் வந்து தப்பாக இருக்கும். இதுதான் ஒரு கல்யாணம் நடந்துச்சு, எல்லாருமே வந்து முந்தின நாள் சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாரும் ராத்திரி உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து அவருடைய ஒய்ஃபையும் பிள்ளைங்களையும் மட்டும் அனுப்பியிருக்காரு. அவர் கொஞ்சம் பிஸ்னஸ்மேன், அதனால பிஸியாக இருந்தார். நான் எப்படியாவது காலையில் ஃப்ளைட்டை பிடிச்சி வந்து சேர்ந்துடுறேன், நீங்கள் ஒரு நாள் முன்னாடி போங்க, சொந்தக்காரங்க பேசுறதுக்கு விரும்புவாங்க அப்படின்னு அனுப்பி வச்சார். இங்கே வந்து பழைய பூமருங்க, வயசான பூமருங்கெல்லாம் வந்து பழைய கதைகளை பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஒருத்தர் சொன்னார், வராமல் இருக்கார் பிஸ்னஸ்மேன், அவருடைய ஒய்ஃபு பிள்ளைங்கெல்லாம் இருக்கும்போது சொன்னார், இப்படிதான் நாங்கள்லாம் இதே மாதிரி ஒரு கல்யாணத்தில் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இன்னொரு கிராமத்துக்கு போயிருக்கும்போது நாங்கள் அப்படி அந்த வீட்டை விட்டு வெளியே போனோம் அப்படின்னு. வழக்கமாக அந்த காலத்தில் உள்ள பழக்க வழக்கம் என்னென்னா, அப்படி வயசு பசங்க அப்படி வெளியே போகிறது, அங்கே இருக்கிற தென்னந்தோப்பு இருந்தால் அதில் ஏறி இளநீ வெட்டி குடிக்கிறது, இல்லை வேறு பழத்தோட்டம் மாம்பழ தோட்டம் இருந்தால் அதுக்குள்ளே ஏறி பழத்தை பறித்து சாப்பிட்றது, இல்லை ஒன்றுமே இல்லை வாழைத்தோப்பு தான் இருக்குன்னா அதில் போய் ரெண்டு பழத்தை பிச்சு சாப்பிட்றது, இப்படின்னு அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து அது இன்ட்ரெஸ்ட்டு. இப்படி தான் நாங்கள் ஒரு தென்னந்தோப்புக்கு போய் மேலே இவர் பேர் அந்த பிஸ்னஸ் மேன் பேர் ராமதாஸ்ன்னு வச்சுக்கிட்டோமா, ராமதாஸ் மேலே இருக்கான். மேலே இருந்து வெட்டிட்டு இருக்கும்போது தோட்டக்காரங்க வந்துட்டாங்க. நாங்கள்லாம் அங்கங்கே பதுங்கிக்கிட்டோம். கடைசியில் தோட்டக்காரங்க பிடிச்சிக்கிட்டாங்க ராமதாஸை. வேற நாளைக்கு வரானே அந்த ராமதாஸ் தான் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கான்ல, அவனை தான் பிடிச்சிக்கிட்டாங்க. கடைசியில் வந்து பெரிய கஷ்டமாகி போச்சு. அப்படி கல்யாண வீட்டிலேருந்து ஆளுங்க வந்து பெரியவங்க வந்து சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து தகவல், சரியான தகவல் தான். ஆனால் இன்னைக்கு அவருடைய அந்தஸ்து வேற. அவர் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்காரு. அவருக்கு மனைவிக்கும் இந்த ஊருக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த ஊருடைய பழக்க வழக்கங்கள் அவங்களுக்கு தெரியாது. பிள்ளைங்க வளர்ந்து காலேஜ் படிக்கிற வயசுக்கு வந்துட்டாங்க. கடைசியில் என்ன ஆகி போச்சு, தன்னுடைய கணவரை பற்றி அவர் கீழ்த்தரமாக பேசிட்டாருன்னு நினச்சி அந்த அம்மா வந்து மூட் அவுட் ஆகிட்டாங்க. அந்த நேரம் முழுசாவே வந்து ஒரு கலையிழந்த மாதிரி ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் இந்த ராமதாஸ் இருந்தால் என்ன நினைச்சிருப்பாரு, அட கிறுக்கன் கிடக்கான் இவன் எப்பவுமே இப்படிதான் பேசிட்டு பண்ணி அதை ஈஸியாக புரிஞ்சு போயிருப்பாரு. ஏன்னா அவர் வந்து பிறந்து வளர்ந்த இடத்துல உள்ள கதை அதை அவர் சந்தோஷமா எடுத்து கடந்து போயிருப்பாரு. ஆனால் சம்மந்தம் இல்லாத ஒருத்தவங்ககிட்ட போய் நம்ம சரியான தகவலாக இருந்தாலும் தவறான ஒரு நபர்கிட்ட போய் சொல்லும்போது அது வந்து என்ன ஆகி போகுது, அந்த இடத்துல இருக்க சந்தோஷத்துக்கு இருக்குது, இல்லைன்னா ஒரு தவறான விளைவுகளை கொடுக்குது. அதனால நம்ம எச்சரிக்கையாக இருப்போம். தகவல்களை தேவை உள்ளவங்ககிட்ட மட்டும் சொல்லுவோம், தேவையில்லாதவங்களுக்கு அந்த தகவல் தேவையில்லை. அதே மாதிரி சரியான தகவலாக இருந்தாலும் அதை சரியான இடத்துல மட்டும் சொல்லுவோம், தவறான இடத்துல சொல்லாமல் இருக்க பழகிக்கிட்டோம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.